Hi everybody, நேற்று இரவே டிஸ்சார்ஜ் ஆன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா தனது உடல்நல குறைவால அவரு அப்போலோ மருத்துவமனையில அட்மிட் பண்ணி அவருக்கு இதயத்துக்கு போற அந்த ரத்த குழாயில வீக்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீக்கத்தை அழகா அவங்க குறைச்சிருக்காங்க. இது அறுவை சிகிச்சை கிடையாது, அவரு நுண்ணிய சிகிச்சை அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இப்ப இருக்கிற டெக்னாலஜி ரொம்ப அருமையான டெக்னாலஜி அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ தலைவர் வந்து பூர்ண குணம் அடைஞ்சிட்டாரு. அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நேத்து அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க, நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க அப்படின்ற தகவல் ஃபுல்லா நியூஸ்ல வந்துச்சு. அதையும் நம்ம போட்டிருந்தோம், அதுக்கான ஒரு வீடியோவும் நம்ம போட்டுட்டோம். திடீர்னு பாத்தீங்கன்னா காலையில தகவல் வருது, இது போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நைட்டே டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க, அந்த வீடியோ இதான் அப்படின்னு. நம்பவும் முடியலப்பா. எது எப்படியோ தலைவர் அப்படியே சிங்கம் போல வந்து சும்மா தெறிக்க விட்டாரு. அவர் போட்டோ பாருங்க, சிங்கம் போலே இருக்காரு. அவருக்கு வந்து யாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் முடியாது. அவர் ஏதோ டூருக்கு போயிட்டு வந்தா போல இருக்கு. பாருங்களேன், போட்டோ பாருங்களேன். அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வராங்க. தலைவர் எப்படி அப்படியே ஹாய் சொல்லிக்கிட்டு அவர் சிரிச்ச முகத்தோட அவ்வளோ ஒரு ரைட்டா இருக்காரு பாருங்க. நேற்று தான் டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் அந்த வீடியோ ஒன்று வைரல் ஆயிடுச்சு. அதுல அவர் சொல்லியிருந்தாரு, ரெண்டு நாள் தாங்க வச்சிருப்போம், அதுக்கு மேல வச்சிருக்க மாட்டோம், அவருக்கு எல்லாமே நல்லா நார்மலா இருக்கு, இன்னமும் வந்து முன்னாடி எப்படி ஆக்டிவா இருந்தாரோ அதோட டபுள் மடங்கு ஆக்டிவா இருப்பாரு அப்படின்னு தகவல் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது போலவே தலைவருடைய அந்த பிரைட், அந்த இந்த வாக்கா இருக்கட்டும், அது அவர் வந்த விதமா இருக்கட்டும், கார்ல வரக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே கையெடுத்து கும்பிட்டு அந்த ஒரு ஸ்பீடா இருக்கட்டும், எல்லாமே அப்படியே தாங்க இருக்கு. அதோட அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கு கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வேணா அந்த வீடியோவை நான் இணைக்கிறேன் பாருங்க, நீங்களே சொல்லுங்க. பாத்தீங்களா நண்பர்களே, அது இரவு நேரம், அவ்வளவுதான் அது பிரைட் இருக்கும். ஓகே, அது நண்பர்கள் யாரோ வீடியோ எடுத்திருக்காங்க. எது எப்படியோ தலைவர் ரொம்பவும் சிங்க நடை போட்டு வந்திருக்காரு. நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்க சொல்லுங்க தலைவர் எப்படி இருக்காரு அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தலைவர் வைத்தியம் பார்த்தார்ல டாக்டர் வேலுமணி அவர்கள் தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற போல அந்த போட்டோவை இணைச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு டுட்டும் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு இவரு, தலைவர் பேக் ஹோம் அப்படின்னு போட்டு live loud, live large, live long, live light, live laugh அப்படின்னு சொல்லிட்டு போட்டது மட்டும் இல்லாமல் ஹேஷ்டேக் போட்டு லிவிங் லெஜண்ட் ஹேஷ்டேக் போட்டு ரஜினிகாந்த், ஹேஷ்டேக் தலைவர், ஹேஷ்டேக் vettaiyan, hashtag keep rocking அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சும்மா தெருக்கி விட்டுருக்காரு. சரி, யாருப்பா இவரு வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு போய் இப்போ எல்லாரும் நம்ம தலைவரின் சொந்தங்கள்லாம் கூகுளில் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேடி பார்த்ததுல
இவர் முழு பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆரோக்கியசாமி வேலுமணிங்க. இவர் பன்னெண்டு ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காங்க. நம்ம இந்தியாவில் தான் பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர் founder of Thoracare Technologies Limited, a chain of diagnostic and preventive care laboratories headquarters in Navi Mumbai. அது மட்டும் இல்லைங்க, இவர் இங்கே சயின்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அந்த எக்ஸ் பார்க் சயின்டிஸ்ட் பிஹெச்டி, இவர் வந்து அதில் ஒரு மெம்பர்ஷிப்பாக இருந்திருக்காருங்க. அவ்வளோ பெரிய ஆள் நம்ம தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க, எப்படி இருக்காரு நீங்க பார்த்துட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ vettaiyan திருவிழாவுக்கு கொண்டாட யார் யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.